கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் நம்மளை விட்டுருவாரா? இந்த பூமியில நீங்க அடிபட உங்களை விட்டுருவாரா? தோர்த்து போய் நீங்க பரலோகம் போக உங்களை கர்த்தர் விட்டுருவாரா? அல்லேலூயா. ஒரு காரியத்தை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளணும். ஐயோ, நம்ம இப்படி எல்லாம் போராட்டம் வருதே, செத்துருவோமோ வாழ்க்கையில, நம்ம அவ்வளவுதானா காலியா அப்படின்னு நினைக்கும் போது நீங்க நினைக்கணும், நான் தோத்து போய் காலியா மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஜெயம் எடுத்து தான் காலி ஆகணும். அல்லேலூயா. இந்த இடத்தை நான் காலி பண்ணணும்னா ஜெயம் எடுத்து தான் காலி பண்ணணும். தோத்து போய் காலி பண்ண கூடாது. கர்த்தர் அதை விரும்புவது இல்லை. அன்பு தேவ பிள்ளையே, ஒருவேளை இப்படியே போதே வாழ்க்கையில அப்படின்னு உங்களுக்கு மரண பயம் வந்துச்சுன்னா ஒரு காரியத்தை நினைச்சு சந்தோஷப்படுங்க. நீங்க ஜெயிக்காத வரைக்கும் சாக மாட்டீங்க. அல்லேலூயா. நீங்க ஜெயம் எடுக்காத வரைக்கும் இந்த பூமியில இருந்து நீங்க போக மாட்டீங்க. கர்த்தர் நீங்க தோத்து போயிருக்கிறீங்க அப்படின்னா செத்துருவோமா நினைக்காதீங்க. தோத்து போறதுனால சாக மாட்டோம். சக்சஸா இருக்கும் போது தான் கொஞ்சம் பயப்படணும். எல்லாத்துலயும் சக்சஸ் ஆயிட்டோமே, இனி அவ்வளவுதான வேலை முடிஞ்சு போச்சா, கிளம்ப போறோமா, பூரணமாயிட்டோமான்னு யோசிக்கணும். அல்லேலூயா. ஒரு காரியத்துல தோத்துட்டு இருக்கிறீங்கன்னா அதை குறிச்செல்லாம் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ரெட்டத்தனையா ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்காம அவர் விட்டுருவாரா? அவர் அநீதி செய்கிற தெய்வமா? நீதி செய்கிற தெய்வம். அந்த தெய்வம் தன்னையே நம்பி வந்திருக்கிற பிள்ளைகளை விட்டுருவாரா? தன்னையே துதிக்கிற ஆராதிக்கிற பிள்ளைகளை விட்டுருவாரா? தன்னையே கதி என்று கிடக்கிற பிள்ளைகளை வாழ்க்கையில விட்டுருவாரா? கை விட்டுருவாரா? அல்லேலூயா.